ஹாய் மக்களே, welcome to our channel 7S family. ஒரு ஈஸியாக சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். மைண்ட் your viewers, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு லைக் வச்சு நான் தெரிஞ்சுக்கிறேன். சிம்பிளாக ஒரு சிக்கன் குழம்பு, ஒரு சிக்கன் ஃப்ரை வாங்க பண்ணிடலாம் நம்ம.
ஹாய் மக்களே, இது வந்து நல்லா சூடாகணும். இது சூடாகிற வரை நம்ம வெயிட் பண்ணணும். நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. இப்போது தொட்டு பார்த்துக்கோங்க. அப்படின்னா இந்த சட்டியை தொட்டு பார்த்துடக்கூடாது, குக்கரை தொட்டு பார்த்துறாதீங்க. இப்படி இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கிறது தெரியும். நல்லா சூடானதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு கிலோ கறி குழம்புக்கு எவ்வளோ ஆயில் வேணுமோ அந்தளவு ஆயில் ஊற்றிக்கோங்க, சரிங்களா? தேவையான அளவு ஆயில். இது நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இதை நம்ம வந்து இதில் கொட்டிடலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கொட்டுவோம். வெங்காயம் கொட்டிக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுப்போம். இது நல்லா கோல்டன் கலர் ஆகட்டும், சரிங்களா? அதுக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிடலாம். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு, வதங்கட்டும். இப்போ வந்து கண்ணாடி பதம் தான் வந்திருக்கு. நல்லா கோல்டன் கலரில் ஆகணும். நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 1, 2, 3. பாருங்க, இப்போது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த எண்ணெய் விட்டு தனியாக திரிஞ்சு வரணும். அதுக்கடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு இது வந்து நல்லா திரிஞ்சு வந்துட்டால் போதும். தக்காளி சேர்த்துட்டு அது கூடவே நல்லா கிண்டி விட்டுப்போம். அது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துப்போம். நான் பச்சை மிளகா கீராமல் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா நான் சேர்க்குறது காரத்துக்காக கிடையாது, அந்த வாசனைக்காக மட்டும்தான். இந்த கொத்தமல்லி புதினா இது ரெண்டையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிவிட்டு இப்போவும் நல்லா கிண்டி விட்டுப்போம். நான் இந்த மட்டன் மசாலா தான் சேர்த்துப்பேன் குழம்பு வைக்கிறப்போ. நல்லா வதங்கினதுக்கப்புறம் மட்டன் மசாலா சேர்த்துப்போம். எனக்கு சிக்கன் மசாலா ஃப்ளேவரை விட மட்டன் மசாலா ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் மட்டன் மசாலா சேர்த்துப்பேன். உங்களுக்கு எந்த மசாலா பிடிக்குமோ அந்த மசாலா சேர்த்துக்கோங்க, சரிங்களா? நல்லா மட்டன் மசாலா கொட்டினதுக்கப்புறம் வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயில் அந்த மசாலா வந்து நல்லா இதாகணும். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துப்போம்.
சேர்த்துட்டு அடுப்பு ஸ்பீடில் வச்சுட்டு அடுத்து நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நம்ம 2 விசில் வச்சோம்னா கறி குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கிளறி விட்டுருவோம். விசில் வச்சிடலாம். சிக்கனை இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுவோம். குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மசாலா தான் எடுத்துப்போம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட அந்த பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, போதும். இது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன், போதும். இது ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம்னா மிக்ஸ் ஆகாது, சரிங்களா? அதனால நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். இது நான் கரண்டியில் மிக்ஸ் பண்ணல, கையால் தான் மிக்ஸ் பண்ணேன். இந்த பாருங்கள், கையால் தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம தேங்காய் திருவி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை அரைச்சி குழம்புல ஊற்றிடலாம், சரிங்களா? தேங்காய் அரைச்சிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை ஊற்றிப்போம். குழம்பு வேலை முடிஞ்சிருச்சு. குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ஆஃப் பண்ணி மூடிடலாம். அடுத்து சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம். சிக்கனும் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுட்டோம், சரிங்களா?
நின்று நான் பார்த்தல கத்துவா சாரலாவெல்லாம் நல்லா கத்திட்டு ஒரு பச்சை மிளகா போட்டு தக்காளியை போட்டு பொடி மிளகா பிணைஞ்சி
கழுவிக்குமா நல்லா.
என்ன தண்ணி
ஜூம்லையே இதே காட்டாது.
எதை காட்டுறாரு?
ஏய் ஏய், எங்க வீட்டுக்குள்ள போறீங்க? இந்த கம்பு. ஏய், சாப்பிடுப்பா. கறி எடுத்து வச்சுக்கப்பா உனக்கு.
நான் சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
நாங்கள் திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம் மக்களே. இது போலவே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.